இந்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாடு மற்றும் பதினோரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தகுதி நாளாக கொண்டு வாக்காளர் பட்டியலின் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வாக்காளர் பட்டியல் துல்லியமாகவும் பிழையற்றதாகவும் இருப்பதை உறுதி செய்யும் நோக்கில் இந்த SIR பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. தற்போது வீடுதோறும் கணக்கீடு செய்து வருகிறது. இந்த மாதம் நான்காம் தேதி தொடங்கி இந்த முகாம் டிசம்பர் நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் வீடுதோறும் சென்று வாக்காளர்களுக்கு கணக்கீட்டு பட்டியலை விநியோகித்து பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை மீண்டும் சேகரித்து வருகின்றனர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் குறித்து நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இருந்தபோதிலும் அனைத்து வாக்காளர்களும் தங்களது பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கவும், வாக்காளர் பட்டியலில் பெயர்கள் விடுபடாமல் இருக்கும் நோக்கில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தற்போது சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமை திமுக மாவட்ட துணைச் செயலாளர் மற்றும் நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் முகாமை பார்வையிட்டு பொதுமக்கள் தங்களது வாக்காளர் கணக்கீட்டு படிவங்களை அதிகாரிகள் முன்னிலையில் பிழையில்லாமல் பூர்த்தி செய்து விண்ணப்பங்களை வழங்கினார்கள். உடன் உதகை மேற்கு நகர செயலாளர் ரமேஷ் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், A T C, Ooty. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.